ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. தொடர் ஓட்டத்தை சென்னை புத்தக கண்காட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில் வெளியிடுகிற போது, இருபத்தி நாலு ஜனவரி பதினெட்டுன்னு நினைக்கிறேன், அன்றைக்கு இந்த நூலை வெளியிடுகிற போது நம்முடைய தொழிற்சங்க தலைவர்கள் ஏஎஸ் ஏகேபி உள்ளிட்ட அந்த தலைவர்கள் இருந்தார்கள். அவர்கள் வெளியிட பெட பெற்றுக்கொள்ள செய்தார்கள். இன்னைக்கு ஒரு பேராசிரியர் இந்த நூலை வெளியிடவும், அவருடைய குடும்ப உறுப்பினர் ஒரு அடுத்த இளம் தலைமுறை ராகவி அதை பெற்றுக்கொள்வதும் இன்னொரு பரிமாணம் அப்படின்னு நான் பார்க்குறேன். தொடர் ஓட்டத்தினுடைய பரிமாணம் இயக்க ரீதியாக ஒரு வகையிலும், சமூக ரீதியில் பேராசிரியர் ஒரு அகடமிக் பர்சனாலிட்டி என்கிற முறையில் அவருடைய பங்களிப்பும் ப்ளஸ் குடும்பத்திலிருந்து பெறக்கூடிய பங்களிப்பும் இருப்பது என்பது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமாக தான் நான் கருதுகிறேன். ஏன்னா இந்த தொடரோட்டம் அந்த குடும்பத்திற்குள்ளும் இருக்கிறது, குடும்பங்களை தாண்டியும் இருக்கிறது. இந்த அடையாளம் பிற குடும்பங்களின் மீது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதும் இருக்குது. இங்கு வந்திருக்கக்கூடிய பலர் இடதுசாரிகள் என்பதோடு இடதுசாரி ஆதரவாளர்களும் இருக்கிறோம். அப்போ ரொம்ப முக்கியமான இந்த அவையில் அப்படியான ஒரு ஒரு நடவடிக்கை எடுப்பது என்பது, ஒரு செயல் பின்பற்ற செயல்படுத்தப்படுவது என்பது ரொம்ப வரவேற்புக்குரிய ஒரு விஷயம். இன்னைக்கு தோழர் டிகேஆர் அவர்களுக்கு எண்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள். உங்கள் எல்லோரோடும் சேர்ந்து என்னுடைய வாழ்த்துக்களையும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதாவது தோழர் டிகேஆர் ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்னால் ஒரு சட்டக்கல்லூரி மாணவரால் பேசப்பட்டார். அங்கே வந்து எங்களுடைய சட்டக்கல்லூரி பாடத்தில் ஒரு கேஸ் ஸ்டடி வந்து இருக்குது. அந்த கேஸ் ஸ்டடியில் முக்கியமான ஒன்று தோழர் டிகேஆர் வெர்சஸ் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் ஸ்டடியை வந்து குறிப்பிட்டார். தோழர்கள் எல்லாருக்கும் நினைவு இருக்கும், ரெண்டாயிரத்தி மூணில் அரசு ஊழியர்கள் ஒன்றே முக்கால் லட்சம் பேர் ஜெயலலிதா அரசாங்கத்தினால் டிஸ்மிஸ் செய்யப்பட்ட போது சிஐடியினுடைய பொதுச் செயலாளர் பொறுப்பில் இருந்த தோழர் டிகேஆர் அந்த வழக்கை நடத்தினார். அது வந்து ஆசிரியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு தாக்க தாக்கத்தை ஏற்படுத்தின, அவருடைய வாழ்வாதாரத்தை அவருடைய வேலையை பாதுகாத்த வழக்கு அப்படிங்கிறது இருக்குது. அந்த வழக்கு ஏன் வெற்றி பெற்றது என்பதை இன்றைக்கு வழக்கறிஞர் படிக்கக்கூடிய வழக்கு நீ சட்டக்கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அது எவ்வளவு முக்கியமானது என்பதை அது ஒரு கேஸ் ஸ்டடியாக முன்வைச்சிருக்கிறாங்க. அப்படியான தொழிற்சங்க வழக்குகளை நடத்திய ஒரு பிரபலமான ஒரு முக்கியமான தலைவர் என்பது நாம் கவனிச்சிருக்கிறோம், பார்த்துருக்கிறோம். அவருடைய வரலாற்றை நம்ம வந்து தொடர் ஓட்டம், நிகழ்வுகளும் நினைவுகளும் அப்படிங்கிற அந்த விஷயம் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஆதர்சம் ஊட்டக்கூடிய பல செய்திகளை சொல்லுது. ஒன்று, நிகழ்வுகள் எல்லாமே வந்து சமூக பொருளாதார அடிப்படையில் நிகழக்கூடியதாக இருக்குது. நினைவுகள் எல்லாமே வந்து அது குடும்பமாக இருந்தாலும் தொழிற்சங்கமாக இருந்தாலும் வேலை செய்த இடமாக இருந்தாலும் தொழிற்சங்க பணியில் சேர்ந்து ஒரு உயர்மட்ட பொறுப்பு வரைக்கும் வந்த வரையிலும் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு டீமாக இருக்குது. அந்த நினைவுகள் மொத்தமுமே வந்து ஒரு டீம் என்கிற அந்த ஸ்பிரிட் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. குடும்பத்திலிருந்து தொழிற்சங்கத்தினுடைய மிக உயர்ந்த பொறுப்புக்கு வருக வருவது வரையிலுமான விஷயங்கள் எல்லாமே ஒரு டீம் அப்படிங்கிறது தான் அதை அந்த நினைவுகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதோட விளைவு தான் கடைசியாக நாடாளுமன்றத்தில் செய்யக்கூடிய பல செயல்பாடுகள், பல உரைகள், பல்வேறு தலையீடுகள், அரசுக்கு கவனப்படுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாத்திற்கும் தேவைப்படக்கூடிய அந்த மெட்டீரியலை எங்கிருந்து எடுத்தோம் என்பது வரையிலும் அதில் பதிவு பண்ணியிருப்பது என்பது உண்மையிலேயே ஒரு டீம் ஸ்பிரிட்டை வெளிப்படுத்தக்கூடிய முக்கியமான நினைவுகளாக நான் வந்து பார்க்குறேன். அது வந்து நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயமா இருக்குது. அது கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய ஆகப்பெரிய ஒரு சொத்தாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக வெளிப்படுது. அந்த அடிப்படையில் இந்த ஒரு டீமு, அந்த டீமில் ஒரு முக்கியமான பிளேயரினுடைய ரோலு, அது இந்த இயக்கத்தில் முக்கியமான பிளேயர் என்கிற ஒரு இடத்தை மேன் ஆஃப் the match அப்படிங்கிற மாதிரி தோழர் வந்து அதில் தன்னுடைய தடத்தை பதித்திருக்கிறார் அப்படிங்கிறது நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். தொழிற்சங்க இயக்கத்தில் தோழர் வந்து சர்க்கரை ஆலையில் பணியாற்றிய காலத்திலிருந்து தனிப்பட்ட முறையில் அதை வந்து பலமுறை சொல்லியிருக்கிறாரு. தொழிற்சங்கத்தில் ஒரு தொழிலாளி எவ்வளோ கஷ்டப்படுவான், அந்த மூட்டையை தூக்கும்போது அவருடைய உடல் மொழி எப்படி இருக்கும், அவருடைய மூளை என்ன சொல்லும், அவருடைய உணர்ச்சி என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு நான் விரும்பினேன். அதனால வந்து அந்த மூட்டையை தூக்கி பார்க்கணும்னு நினச்சேன். அது வந்து எனக்கு அது வேலை இல்லை, ஆனால் நான் தூக்கி பார்க்கணும்னு நினச்சேன், தூக்கி பார்த்தேன். அது அப்படி தூக்கி பார்க்குற போது உடனே வா வா புடி முடி போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு அந்த தொழிலாளி இடத்துல அந்த விஷயத்தை வந்து நான் பகிர்ந்துக்கிட்டேன் அப்படிங்கிறத பதிவு பண்ணுறார். அதை வந்து இந்த பலமுறை வாய்மொழியாக கேட்ட அந்த செய்தியை புத்தகத்தில் படிக்கிற போது அது இன்னும் கூடுதல் தாக்கத்தை ஏற்படுத்துது. அப்போ நம்ம வந்து ஒரு தொழிற்சங்கத்தில் ஒரு தொழிலாளியோடு உறவாட வேண்டும் என்று சொன்னால் அது வந்து அவருடைய வலியை உணர வேண்டிய அவசியம் இருக்குது. அவருடைய வலியை உணரணும் அப்படின்னா அது வந்து நிச்சயமாக எல்லாருக்கும் விலைவாசியினுடைய வலி தெரியும், பொருளாதார தாக்கம் நமக்கு தெரியும், கூலி குறைவாக கொடுக்கப்படுவது நமக்கு தெரியும். அந்த கூலி எப்படி உபரி மதிப்பாக குறைக்கப்பட்ட கூலியிலிருந்து கிடைக்கக்கூடிய லாபம் எப்படி உபரி மதிப்பாக மாறுதுங்கிற விஷயத்தெல்லாம் அவர் நிறைய பதிவிட்டிருக்கிறார். அந்த விஷயம் அவருடைய இன்ஸ்பிரேஷன் தோழர் மிருதுளா இங்கே குறிப்பிட்ட மாதிரி அந்த விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இங்கே நாம் வந்து ஒரு தொழிற்சங்கத்தில் தொழிலாளியை அணிதிரட்ட வேண்டும் அப்படின்னா முதல்ல அவருடைய வலியை தெரிந்திருக்கணும். ரெண்டு, அவங்கள வழிநடத்துவதற்கு அவர்களுக்கு மருந்து கொடுக்கறதுக்கு தெரிஞ்சிருக்கணும். மூணு, அந்த மருந்து வந்து சமூக மாற்றத்தோடு இணைந்திருக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த பதிவுகளில் இணைந்து வருவதை நம்ம பார்க்குறோம். இப்போ அதில் வந்து ஒன்று, அந்த மூட்டையை தூக்கக்கூடிய விஷயம். ரெண்டு, அவர்களோடு உரையாடி இருக்கக்கூடிய விஷயம், அவங்க குடும்பத்தை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம், அவர்கள் படக்கூடிய பல்வேறு பாடுகளை இவரும் தன்னுடைய வாழ்நாளில் அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள்ல இருந்து அந்த தொழிலாளர்களே குடும்பத்திற்கு உதவியாக இருப்பது, காவலாக இருப்பது, பாதுகாப்பாக இருப்பது, வேறு தேவையாக இரு இதெல்லாம் வந்து பார்க்க முடியுது. அதோட விளைவு தான் புகழூர் காகித ஆலை போராட்டத்தில் துப்பாக்கிச்சூடு வரை நடக்கக்கூடிய அந்த நிகழ்வு போக்கெல்லாம் வருது. துப்பாக்கிச்சூடு நடக்கிற நேரத்தில் அதில் தப்புவதற்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் வந்து சாதாரண விஷயம் இல்லை. துப்பாக்கிச்சூடு நடக்கும் என்று தெரிந்து போராட்டத்துக்கு போவது ஒரு கண்மூடித்தனமான செயல் அப்படின்லாம் முடிவுக்கு வர முடியாது. அதில் தியாகம் இருக்குது, அதில் பல்வேறு விதமான செயல் இருக்குது. அது அது நடந்தால் அது ஏற்படக்கூடிய தாக்கம் என்ன விளைவுகளை ஏற்படுத்தும் என்று தெரிந்த ஒரு வளர்ந்த தொழிற்சங்க தலைவராக இருக்கும்போது அது நடக்குது. அப்படியான ஒரு கட்டத்தில் அதை எதிர்கொள்வதும் அந்த சம்பவத்தில் அவர் வந்து தப்பிப்பதும் இதர பல்வேறு நிகழ்வுகள் நடப்பதும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த காலகட்டத்தில் பார்த்தா நெய்வேலியில் துப்பாக்கி சூடு நடந்திருக்கு, புகழூர் காகித தொழிற்சாலையில் துப்பாக்கி சூடு நடந்திருக்கு, இன்னும் பல தொழிலாளர் போராட்டங்களில் துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. இப்போ தொழிலாளர் போராட்டங்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்துவதை ஆளுகிற அரசுகள் அது வந்து தப்பு இல்லை என்கிற ஒரு கண்ணோட்டத்தோடு கொடிய அடக்குமுறையை ஏவி கொண்டிருந்த ஒரு காலம். அந்த கொடிய அடக்குமுறையை ஏவி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலத்துல துப்பாக்கி சூடுகள் இனி நடத்த முடியாது, நடத்தக்கூடாது, லத்தி சார்ஜே கூடாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு நாம் வந்திருக்கிறோம். அது அரசுகளை அது அந்த இடத்துல கூட கடிவாளமிட வேண்டிய கட்டாயம் இருக்கு. அப்படி பண்றதுல எந்த இடத்துல கம்யூனிஸ்டுகள் மாறி இருக்கிறோம் அப்படின்னா, இஎம்எஸோட கவர்மெண்ட் இருந்தபோது, ஜோதிபாசு கவர்மெண்ட் இருந்தபோது அந்த விஷயங்களை முன்மாதிரியா வச்சு நீ வா மோதிப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம் ஒரு தத்துவ பின்புலத்தோடு, தொழிலாளர் பலத்தோடு ஒரு அரசியல் செல்வாக்கை அந்த போராட்டம் சமூகத்தில் ஏற்படுத்தும் என்று சொல்லக்கூடியதிலிருந்து அது நடந்திருக்கு. அதான் நான் வந்து இந்த புத்தகத்தில் அது போன்ற நிகழ்வுகளை எல்லாம் படிக்கிற போது பார்க்க முடியுது. அதான் ஒரு இடத்துல வந்து அமராவதியில் இருக்கக்கூடிய ஒரு சுகர் மில்லு, அருப்புக்கோட்டை ஜெயவிலாஸ் மில்லு வந்து வாங்குறாங்க. தோழர் வந்தோடனே என்னுடைய வரலாறை கூட பதிவு பண்ணியிருக்கிறாரு, தோழ சொல்லியிருக்காருப்பா அப்படின்னார். தோழர் எஸ்ஏபி என்னுடைய பேரை கூட அதில் போட்டிருக்கிறாரு அப்படின்னார். ஆமாம் தோழர், நூற்றி இருபத்தி ஆறாவது பக்கத்தில் உங்கள் பேரை போட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி எடுத்து காட்டினேன். அது வந்து ஒரு ஜெயவிலாஸ் மில்லு முதலாளி ஒரு சக்கரை ஆலையை அமராவதி மில்லை வந்து விலைக்கு வாங்குற போது அங்கே ஏற்படக்கூடிய பிரச்சனை. இவ்வளோ இன்னைக்கு தொழிலாளர் சட்ட திருத்தங்கள் எந்த அளவுக்கு இது போன்ற நிகழ்வுகளை எல்லாம் குறைச்சி மதிப்பிடக்கூடியதாக, ஒன்றுமில்லாமல் செய்யக்கூடியதாக மாற்றிருக்கு அப்படிங்கிறது இந்த தொழிற்சங்கத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு தான் அது தெரியும். அதுவும் குறிப்பாக ஒரு கம்பெனியை இன்னொரு கம்பெனியை மாற்றிட்டு போயிட முடியும். அன்னைக்கு ஜெயவிலாஸ் முதலாளி அமராவதி சுகர் மில்லை வந்து விலைக்கு வாங்கினார். அப்படி விலைக்கு வாங்கினவர் தொழிற்சங்கம் தானே பிரச்சனை, இந்த தொழிற்சங்கத்தை நான் பார்த்துக்கிறேன், என்னுடைய ரவுடித்தனத்தை வச்சு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, நீ இங்கே என்ன அடிச்சேன்னா அங்கே ஒன்று அடிக்கிறதுக்கு என்கிட்ட ஆள் இருக்கு அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ண பெருமை மிக்க வரலாறு நம்முடையது. அந்த தோழர் எழுதுறாரு, இங்கே அமராவதி மில்லில் நம்மக்கிட்ட தகராறு பண்ணால் அங்கே அருப்புக்கோட்டையில் மூணாயிரம் பேரை வச்சு அந்த ஜெயவிலாஸ் மில்லுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை தோழர் எஸ்ஏபி தலைமையில் அங்கே நடத்தினாங்க. அதனால இவன் பேச்சுவார்த்தைக்கு வந்தால் நெருக்கடியை நாங்கள் வந்து கொடுத்தோம் அப்படின்னு. இந்த சகோதர உணர்வு அப்படியான பல இடங்களில் அது வந்து வெளிப்படுது. அன்னைக்கு உள்ளூர் முதலாளி அது வந்து ஒரு மில்லை இன்னொரு முதலாளி வாங்கிக்கிறார், அதன் மூலம் அது வந்து நடக்குது. இன்னைக்கு வெளிநாட்டிலேருந்து வந்த முதலாளி, இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கணும், ஆனால் அது வந்து நம்முடைய இண்டஸ்ட்ரியல் ட்ரிபியூனல் நீதிபதி வந்து தள்ளி வச்சிருக்கிறார். டாங் சன் அப்படிங்கிற பேரை டாங் சங்கு அப்படின்னு மாற்றிட்டார் ஒரு கொரிய முதலாளி. தோழர் வந்து சிம்கோ மீட்டரை பற்றி சொல்கிறார். சிம்கோ மீட்டரில் மூணு விஷயங்கள் இருக்குது. ஒன்று, அவங்க வந்து முந்நூற்றி பத்து தொழிலாளி. ரெண்டு, பெரும்பான்மை பெண்கள். மூணு, அந்த பெண் தொழிலாளர்களுக்கு திருமணமான வேலை இல்லை. இது வந்து அண்ணா அவர்கள் சிஎம் ஆக இருக்கிற போது இந்தியாவில் திருச்சியில் ஒரு சிம்கோ மீட்டர் தொழிற்சாலையில் நடந்த ஒரு நிகழ்வு போக்கு. தோழர் தலையிட்டு இது டுவெண்ட்டி ஃபைவ் எஃப்எஃப் அப்படிங்கிற ஒரு பிரிவில் டிரான்ஸ்ஃபர் ஆஃப் அண்டர்டேக்கிங், ஒரு தொழிற்சாலையை இன்னொரு தொழிற்சாலைக்கு அதை வந்து பெயர் மாறுதல் செய்து கொடுக்கிற போது தொழிலாளிக்கு அவருடைய கிராஜுவிட்டியாக இருக்கிற பணத்தை இழப்பீடாக கொடுத்தால் போதுமானது. நீ ஒன்றும் டுவெண்ட்டி ஃபைவ் என் அடிப்படையில், டுவெண்ட்டி ஃபைவ் என்னன்னா நூறு பேருக்கு மேலே இருக்கிற ஒரு ஆளை அதனால அரசுக்கிட்ட அனுமதி வாங்கி, அதுவும் தொழிற்சங்கம் இருக்கிற இடத்துல அரசிடத்தில் அனுமதி வாங்கி மூடணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க.
அதே கேட்டகரியில் இப்போ ஒரு தொழிற்சங்க வேலையை நாங்கள் சந்திச்சுட்டு இருக்கோம். இருங்காட்டுக்கோட்டையில் டாங் சங்கில் அந்த கொரியன் முதலாளி நூற்றி பதிமூணு பேர் இருக்கிற ஒரு ஆலையை காலையில் அதிகாலையில் ஆறு மணிக்கு மூடிட்டேன் அப்படின்னு நோட்டீஸ் போட்டான். அங்கே வந்து பெண்கள், இங்கே ஆண்கள். அங்கு ஒரு முதலாளி, இன்னொரு தமிழ்நாட்டு முதலாளி தான். இது ஒரே கொரிய முதலாளி இப்படி மாற்றிருக்கிறான். ஸோ களம் மாறி இருக்கு, முதலீடு மாறி இருக்கு, தொழிலாளி மாறி இருக்கிறாங்க, ஆனால் செயல் மாறவே இல்லை. இதான் வந்து இன்னைக்கு சமூகத்தில் நாம் பார்க்கக்கூடிய விஷயம். அப்படி பார்க்குற விஷயத்தில் அந்த இடத்துல வெற்றி பெறுவதற்கு எடுத்த முயற்சி டுவெண்ட்டி ஃபைவ் எஃப்எஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை, அது சட்டத்தில் வேணால் சரியாக இருக்கலாம், நியாயத்தில் சரியில்லை, அதை அனுமதிக்க முடியாது என்று சொல்லி நியாயத்திற்கான போராட்டத்தை முதலமைச்சர் வரைக்கும் எடுத்து சென்று தொழிலாளர் துறை அமைச்சர்களை கன்வின்ஸ் பண்ணி அதற்காக எடுத்த அந்த ப்ராசஸ் அது எவ்வளவு பெயின்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது இன்னைக்கு நிறையவே உணர முடியுது. நம்முடைய தலைமுறை தோழர்கள், அதில் வேலை செய்யக்கூடிய தோழர்கள் நிறையவே உணர முடியும். அன்னைக்கு காலத்தில் அது எவ்வளவு வழி தரக்கூடிய விஷயமா இருந்திருக்கும் அப்படின்றது நான் தோழர் டிகேஆர் கிட்ட கற்றுக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இது வந்து நம்முடைய தோழர்கள் தொழிற்சங்க வேலையில் அது ஏதோ ஒரு வேலை அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் எவ்வளவு வழி தருகிற ஒரு வேலை, இவ்வளவு தொழிலாளிக்கு இந்த ஆலையில் வேலை போய்விட்டது, வேலை கிடைக்குமா கிடைக்காதா, கிடைக்கணும் என்பதற்கான அந்த போராட்டத்தை நடத்துறது இருக்குல்ல, அதுக்கு ஒரு உறுதி வேணும், அந்த உறுதிக்கு ஒரு அரசியல் வேணும், அந்த அரசியலுக்கு ஒரு தத்துவம் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் தான் வந்து இந்த புத்தகத்தில் அவர் வந்து விளக்குறார். தொழிற்சங்க ஊழியராக வந்த பிறகு தொழிற்சங்கத்தில் அவர் கன்வின்ஸ் ஆகக்கூடிய உபரி மதிப்பு வகுப்பு, வரலாறு சம்பந்தமாக கல்யாண சுந்தரம் அவர்கள் எடுத்த அந்த வகுப்பு இயக்க வரலாறு, உபரி மதிப்பு பற்றி உமாநாத் அவர்கள் எடுத்த வகுப்பு, இது அந்த விஷயங்களை விவரிக்கிறார். அப்போ ஒரு தொழிற்சங்க ஊழியர் அப்படின்னு சொல்லும்போது இந்த பின்புலம் நிச்சயமாக வேறு வேறு இங்கே உட்கார்ந்திருக்கிற பல ஆளுமைகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் நிச்சயமாக இருக்கும். அந்த அனுபவங்கள் நாம் வந்து இந்த இது போன்ற தலைவர்களிடமிருந்து கற்றுக்கொண்ட அனுபவங்களாக தான் இருக்குது. அப்போ இந்த அனுபவங்கள் மேலும் மேலும் அது எடுத்து செல்ல வேண்டிய அனுபவமாகவும் இருக்குது என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நாம் வந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்துவது, அடுத்த தலைமுறையோடு உரையாடுவது, அடுத்த தலைமுறையோடு இந்த விஷயங்களை பேசுவது என்பது இந்த புத்தகத்தினுடைய மிக முக்கியமான ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது. தோழர் டிகேஆர் வந்து ஒரு தகவல் பெட்டகம் மட்டும் இல்லை, வரலாற்று பெட்டகம், ஒரு டீமுக்கான ஆற்றலை தருகிற ஒரு உத்வேக பெட்டி அப்படின்னு சொல்ல முடியும். அது வந்து நிறைய பேசின வாய்ப்பு இல்லை, ஆனால் பேசின நாட்களில் அதை வந்து நான் உணர்ந்திருக்கிறேன். ஸோ அந்த மாதிரி பல தோழர்கள் நாம் வந்து அதை பார்க்க முடியும். அது எல்லாமே சேர்ந்த ஒரு மொத்த தொகுப்பாக இந்த புத்தகம் இருக்குது. அப்போ மொத்தமாக இருக்கக்கூடிய இந்த புத்தக தொகுப்பை நாம் வந்து கூடுதலாக வாசிப்பதும் பல பலரை வாசிக்க வைப்பதும் ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். அப்படி ஒரு விஷயத்தில் நம்முடைய அவருடைய அவருடைய இணையர் அம்மா விஜயா அவர்கள் அவங்க அவங்க பல நேரம் போ போகும்போது நீ கண்ணனை பார்த்துருக்கியான்னு ஒரு நாள் கேட்டார். ஏன் தெரியாது, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அந்த மாதிரி அவங்களும் அதை வந்து ரொம்ப இயல்பாக ஒரு அவருடைய வேவ் லென்த்தோடு கனெக்ட் ஆகி அந்த வேலையை செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் அவங்க இடத்துல இருக்குது. ஒரு முறை காஞ்சிபுரத்துலேருந்து வரும்போது ஒரு கோவில் இட்லி அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை வாங்கிட்டு வந்தார். இது அவசியமா, இது தேவையா, இன்னைக்கு வீட்டில் இருக்குது கச்சேரி எனக்கு அப்படின்னு சொல்லி அவங்கள நினைவுபடுத்தி பேசிட்டே வந்தார். ஒவ்வொரு செயலிலும் அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, அவங்க எப்படி இது பண்ணுவாங்க அப்படின்றத களத்துக்கு போயிட்டா களத்தில் கூட்ட நேரங்களில் முழுக்க வந்து கட்சி தோழர்களுடைய பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு செயலும், வரும்போது இதை எடுத்துகிட்டு போகிறோம், இது இந்த இடத்துக்கு போகிறோம், இந்த இடத்துல வீட்டில் எப்படி ரியாக்ஷன் இருக்கும் அப்படிங்கிறத பகிர்ந்துக்கிறதும் ஒரு பெரிய அளவற்ற ஒரு காதல் வாழ்க்கை அப்படின்னு தான் அதை சொல்ல முடியும். அந்த அளவற்ற நிரம்பி வழிகிற அந்த காதல் வாழ்க்கை அவருடைய குடும்பத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயமாகவும் இருக்குது. அந்த வாழ்க்கையை நாம் எல்லோருமே பின்பற்ற வேண்டிய ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். அப்படி பல வகையில் மிக சிறந்த ஒரு பங்களிப்பை செய்திருக்கக்கூடிய தோழர் டிகேஆர் புத்தகம் இந்த தொடர் ஓட்டம் நினை நிகழ்வுகள் நினைவுகள் அப்படிங்கிற இந்த தலைப்பில் அமைந்திருக்கக்கூடிய அந்த புத்தகம் ஒரு பொக்கிஷம் அப்படிங்கிறத சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.